அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் இன்னைக்கு என்ன ஆஃபர்னு கேட்டீங்க. இன்னைக்கு நம்ம செட்டுகளை ஆஃபர் கொடுக்க போறோம் உறவுகளே. முடிஞ்ச வரைக்கும் நேரடியா நம்ம கடைக்கு வாங்க. இன்னைக்கு ஆடி ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரம் நெக்லஸ் செட்டாவே ஒன் ட்ரிபிள் நைனுக்கு ஒன் கிராம் கோல்டு செட்டு கொடுக்குறோம். எப்படின்னு கேக்குறீங்களா? எங்களுக்கு லாபம் நோக்கம் இல்லை உறவுகளே. எனக்கு உங்களை மாதிரி நல்ல உறவுகள் எனக்கு வாடிக்கையாளராக கிடைக்கணும், அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் நேரடியா நம்ம கடைக்கு வாங்க. இன்னைக்கு ஆடி ஆஃபர் பாத்தீங்கன்னா one gram gold, Bombay design, Calcutta design, ஆரம் நெக்லஸ் செட்டாவே ஒன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறோம். ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். திருப்பி கொடுத்தீங்கன்னா பாதி விலைக்கு ரிட்டனும் எடுத்துக்கிறோம். ஆயிரம் ரூபாய்க்கு எங்கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துடலாம். நீங்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செட்டு போதுங்கன்னு சொல்லி எங்ககிட்ட என்ன பண்ணிடலாம், நீங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம். எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. போட்டோ கேட்காதீங்க, நிறைய போட்டோ எங்களால் எடுக்க முடியாது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோ கால் பண்ணி கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், டக்குன்னு செலெக்ஷன் பண்ணிக்கலாம். வீடியோ கால்ல செலெக்ஷன் பண்ணிக்கலாம். உடனே நாங்க கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஒரே நாளா டெலிவரியும் கொடுத்துருவோம். இந்த நாலு நம்பர் தரேன். இந்த நாலு நம்பர்ல எந்த நம்பர் ஃப்ரீயா இருக்கோ அந்த நம்பருக்கு நீங்க வீடியோ கால் பண்ணுங்க. வீடியோ கால் பண்ணி ஒன் ட்ரிபிள் நைனுக்கு என்னென்ன செட் இருக்குன்னு கேளுங்க. உங்களுக்கு வீடியோ கால்ல காட்டுவாங்க. அது ஓகேன்னு சொன்னீங்கன்னா உடனே புக் பண்ணிருங்க. விட்டா பீஸ் எல்லாம் போயிரும் உறவுகளே. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இந்த ஆஃபர். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இந்த ஆஃபர். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இந்த ஆஃபர். மிஸ் பண்ணிடாதீங்க. லாபம் எங்களுக்கு நோக்கமே இல்லை உறவுகளே. எனக்கு எனக்கு உங்களை மாதிரி நல்ல உறவுகள் வாடிக்கையாளராக கிடைச்சா போதும். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.